வெள்ளக்காரனுக்கு எதிராக படையை கட்டி சுபாஷ் சந்திர போஸ் போராடியதால் தான் வெள்ளக்காரன் விட்டுட்டு ஓடினான். நாங்களும் தோக்கு வாங்கி படையை கட்டி அடிச்சா.
துவக்கு வலையொலி பார்வையாளர்களுக்கு வணக்கம். 2024-25க்கான பாடத்திட்டத்தில் பொதுத் தேர்வு எழுதக்கூடிய 10ஆம் வகுப்பு பாடத்திட்டத்தில் பன்முக கலைஞர் என்ற தலைப்பில் 5 பக்கங்கள் வைத்திருக்கிறார்கள். ஏன் கருணாநிதியினுடைய வாழ்க்கை வரலாறை பாடத்திட்டத்தில் வைக்க வேண்டும்? அதுவும் 10ஆம் வகுப்பு பாடத்திட்டத்தில் ஏன் வைக்க வேண்டும்? பன்முகம் என்பதற்கு பொருள் என்னவென்று தெரியுமா இந்த திராவிட கட்சிகளுக்கு? பன்முகம் என்பதற்கு பொருள் என்னவென்றால் நல்ல ஒரு குணத்தை குறிக்கும், மரியாதையான தன்மையை குறிக்கும், பல்வேறு திறமைகளை குறிக்கும். சீன அறிஞர் ஐயா கன்ஃபியூசியஸ் சொல்றாங்க, நல்ல மனிதனுக்கு 9 குணங்கள் இருக்க வேண்டும் என்று. தெளிவான கண்கள், கருணை நிறைந்த முகம், மரியாதை நிறைந்த நடத்தை, உண்மையான பேச்சு, விழிப்பான செயல், எதையும் துருவி ஆராயும் மனப்பான்மை, நியாய மனப்பான்மை, சகிப்புத்தன்மை, அனைவருக்கும் முன்மாதிரியாக நடந்து கொள்ளுதல். இந்த 9 குணங்களும் நல்ல ஒரு மனிதனுக்கு இருக்க வேண்டும் என்று சீன அறிஞர் ஐயா கன்ஃபியூசியஸ் சொல்றாங்க. இதில் ஏதாவது ஒரு குணமாவது இந்த திமுக கட்சிக்கோ இல்லை கருணாநிதிக்கோ இல்லை ஸ்டாலினுக்கோ இருந்திருக்கிறதா? இல்லை. இவர்களிடம் உள்ள குணமே எந்த ஆற்றுலடா மணல்கள் அதிகமாக இருக்குது அதை அள்ளி விற்கலாம், எந்த காடுகளில் விலை உயர்ந்த மரங்கள் இருக்குது அதை வெட்டி விற்கலாம், எந்த மலைகளில் கனிம வளங்கள் அதிகமாக இருக்குது அதை வெட்டி விற்கலாம். இதுதான் இவர்களிடம் உள்ள குணமே. தமிழகத்தில் மொத்தம் 32 ஆறுகள் ஒன்றுச்சு. 32 ஆறுகளையும் ஆறு பறித்து தண்ணீர் ஓடின. அசோக் லைலாண்ட் லாரியை விட்டு திருட்டுத்தனமாக மணல் அள்ளி விற்றது யார்? அதை ஏற்றுமதி பண்ணது யார்? இந்த திமுக அரசு, இந்த கருணாநிதி தான். இதை யாராவது மறுக்க முடியுமா? இல்லை. ஏன் இந்த திருட்டுத்தனம் பண்ணது, களவாணித்தனம் பண்ணது, மொள்ள மாதிரித்தனம் பண்ணவங்களெல்லாம் ஏன் தமிழ்நாட்டுடைய பாடத்திட்டத்தில் ஏன் வைக்கிறீங்க? எதற்கு வைக்க வேண்டும்? கருணாநிதி வாழ்ந்த சமகாலத்தில் எத்தனையோ தலைவர்கள் உண்மையும் நேர்மையுமாக போராடி இருக்காங்க. அவங்களுடைய வாழ்க்கை வரலாறை ஒரு பாடமாக வைங்க. ஐயா நல்ல கண்ணுடைய வாழ்க்கை வரலாறு ஒரு பாடமாக வைங்க. ஐயா டிராஃபிக் ராமசாமியினுடைய வாழ்க்கை வரலாறு ஒரு பாடமாக வைங்க. ஐயா சர்க்குணம் ஐயா சகாயம் ஐஏஎஸ்னுடைய வாழ்க்கை வரலாறு ஒரு பாடமாக வைங்க. எப்படி உண்மையும் நேர்மையுமாக இருக்க வேண்டும் என்று இந்த மாணவர் மாணவிகள் கற்றுக்குவாங்க. ஐயா பாலம் கல்யாண சுந்தரம் மாதிரி ஒரு பேராசிரியனுடைய வாழ்க்கை வரலாறு ஒரு பாடமாக வைங்க. கருணாநிதியினுடைய வாழ்க்கை வரலாறு பாடமாக வச்சா பென்சிலையும் அள்ளிப்பறையும் புத்தகத்தையும் நோட்ஸையும் தான் திருடி திரிவாங்க. தயவு செய்து கருணாநிதியினுடைய வாழ்க்கை வரலாறை பாடமாக வைக்காதீங்க. என்ன, தமிழ் மொழி குறித்தும் தமிழருடைய சிறப்பு குறித்தும் தமிழினுடைய சிறப்பு குறித்தும் தமிழனுடைய பண்பாடு, கலாச்சாரம், நாகரிகம் குறித்து தமிழ்நாட்டில் உள்ள நூல்களை விட இலங்கையில் உள்ள யாழ்ப்பாணத்தில் உள்ள யாழ் நூலகத்தில் தான் அதிகமாக இருந்தது. அதை தீயிட்டு கொளுத்தியவர்கள் சிங்களவர்கள். இதை எதிர்த்து ஏதாவது குரல் கொடுத்தது உண்டா கருணாநிதி? இல்லை. இதை எதிர்த்து போராடியவர் தான் தலைவர் மேதகவி வேலுப்பிள்ளை பிரபாகரன். இலங்கையில் இறுதி யுத்தம் நடந்துக்கிட்டு இருக்கு முள்ளிவாய்க்காலில். இவர் கட்டுன 3 பொண்டாட்டியோட பிள்ளைகளுக்கும் குழந்தைகளுக்கும் பேர குழந்தைகளுக்கும் பதவி கேட்டு டெல்லியில் மத்திய அரசிடம் மத்திய அமைச்சரவை பதவி கேட்டு போய் நின்றுக்கிட்டு இருக்கிறார். இவருடைய வாழ்க்கை வரலாறை ஏன் பாடமாக வைக்க வேண்டும்? அங்கே என் தமிழ் இனமே அழிஞ்சுக்கிட்டு இருக்கு, இனப்படுகொலை நடந்துக்கிட்டு இருக்கு. இனப்படுகொலையை எதிர்த்து ஏதாவது ஒரு குரல் எழுப்பியது உண்டா இவர் கருணாநிதி? இவருடைய வாழ்க்கை வரலாறை ஏன் பாடமாக வைக்கணும்? எதுக்கு வைக்க வேண்டும்? தயவு செய்து கருணாநிதியினுடைய வாழ்க்கை வரலாறை பாடமாக வைக்காதீர்கள். இவர் பண்ணினது தமிழகத்துக்கு ஏகப்பட்ட துரோகங்கள் இருக்கிறது. ஈத்தேனாக இருக்கட்டும், மீத்தேனாக இருக்கட்டும், ஹைட்ரோ கார்பனாக இருக்கட்டும், ஸ்டெர்லைட்டாக இருக்கட்டும், ஏகப்பட்டது. இவர் வந்து தான் இதுக்கெல்லாம் கையெழுத்து போட்டு உள்ளே நுழைய விட்டதே ஐயா தான், ஐயா கருணாநிதி தான். தமிழகத்தை அழிச்சது, கூறுபடுக்கு இப்போ நாசக்கரையாக இருக்கிறதே காரணம் ஐயா கருணாநிதி தான். இதை யாருனாலும் மறுக்கவே முடியாது. தமிழனுடைய சிறப்பே உலகத்தமிழ் மாநாடு நடக்கிறது தான். 16வது உலகத்தமிழ் மாநாடு தமிழ்நாட்டில் நடக்கணும் 2021. 10வது உலகத்தமிழ் மாநாடு சிகாகோவில் நடக்குது. சிகாகோவில் 10வது உலகத்தமிழ் மாநாடு முடிந்தவுடன் தீர்மானம் போடுறாங்க, 11வது உலகத்தமிழ் மாநாடு தமிழ்நாட்டில் நடக்கணும், 2021 நடக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. 2021 ஆட்சி அமைச்சது யார்? இந்த திராவிட கட்சிகள் தானே. இந்த ஸ்டாலின், இந்த துண்டுச்சீட்டு ஸ்டாலின் தான் இப்போ ஆட்சி அமைச்சார் 2021. உலகத்தமிழ் மாநாடு நடத்தணுமா நடத்தக்கூடாதா? உங்களுக்கு எதிர்கட்சியாக இருந்த ஐயா அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் உள்ள ஐயா எம்ஜிஆர் 6வது உலகத்தமிழ் மாநாடு தமிழ்நாட்டில் நடத்தினாங்களா? அதன் பிறகு 8வது உலகத்தமிழ் மாநாடு ஜெயலலிதா அம்மையார் நடத்தினாங்களா? இதற்கு எதிராகனாச்சும் நீங்கள் 11வது உலகத்தமிழ் மாநாடு தமிழ்நாட்டை நடத்திருக்கணுமா இல்லையா? தமிழ் மொழிக்காகவும் தமிழுக்காகவும் தமிழருக்காகவும் எந்த ஒரு இதுவுமே நீங்கள் பண்ண மாட்டீங்க, எதுவுமே நீங்கள் பண்ண மாட்டீங்க. ஆனால் தமிழ் பாட புத்தகத்தில் உங்களுடைய கருணாநிதியினுடைய வாழ்க்கை வரலாறு ஏன் பாடமாக வைக்கணும்? இதை எப்படி நாங்கள் ஏற்றுக்குவோம்?
எப்படி நாங்கள் இதை ஏற்றுக்குவோம்? தயவு செய்து இன்னும் ஒரு 30 நாள் இருக்குது, அதுக்குள்ளேயும் அந்த அச்சிட்ட அந்த புத்தகங்களை எல்லாம் கருப்பு மைய வச்சு அழிச்சிருங்க. 2011ல் எப்படி திமுக அரசோட அந்த பாடத்திட்டத்தை வந்து அதிமுக எப்படி மையிட்டு அழிச்சிங்களோ, தயவு செய்து அதே மாதிரி இப்போ உள்ள இந்த 30 நாள் இருக்குது, தயவு செய்து அழிச்சிடுங்க. எங்கள் பிள்ளைங்களுக்கு வந்து ஒரு மாதம் கழித்து கொடுத்தாலும் பரவாயில்ல புஸ்தகத்தை, நீங்கள் 2 மாதம் கூட டைம் எடுத்து அதை வந்து நீங்கள் வந்து கருப்பு மையிட்டு அழிச்சிருங்க. அந்த 5 பக்கங்கள் வந்து அழிச்சிருங்க, இல்லாட்டி கிழிச்சிருங்க அதை. அது எங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கை வரலாறு எங்களுக்கு தெரிஞ்சுக்கவே வேணாம். அப்படி நீங்கள் போட்டிங்க அப்படின்னா நீங்கள் போட்டுக்கோங்க, 5 பக்கமாக போட்டுக்கோங்க, இன்னும் ஒரு 5 பக்கம் கூட சேர்த்து போட்டுக்கோங்க. அதை தமிழ்நாடு எப்படி நாசமாக போனதுன்னு கருணாநிதி தான் நாசமாக போச்சுன்னு எல்லாத்துக்கும் தெரியும்னு அதே மாதிரி ஒரு 5 பக்கம் நன்மைகளை போட்டுக்கோங்க, உங்கள் 5 பக்கம் தீமைகளை போட்டுக்கோங்க. கருணாநிதியோட தீமைகள் தமிழ்நாட்டுக்கு எப்படி நடந்தது என்ன நடந்ததுன்னு தீமைகளையும் நீங்கள் போட்டுக்கோங்க. தயவு செய்து சொல்கிறேன், கருணாநிதி வாழ்க்கை வரலாறு தமிழ்நாட்டோட பொதுத் தேர்வு கூடிய 10ஆம் வகுப்பு பாடத்திட்டத்தில் வைக்க வேணாம். நன்றி, வணக்கம்.